Hello friends, welcome to DHRONA ACADEMY. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழில் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. உங்களுக்கு தேவை ஒரு போஸ்ட்டு, நீங்கள் பண்ணாதீங்க டைம் வேஸ்ட்டு. ரைமிங்காக இருக்குல்ல? ஸோ ரைமிங்காக இருந்தாலும் இந்த டைமிங்கில் உங்களுக்கு தேவையான வீடியோ பதிவு தான் இது. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுக்கு அப்புறம் உங்களுடைய படிக்கக்கூடிய வேகம் கண்டிப்பாக அதிகரிக்கலாம், இல்லை உங்களுக்கு படிக்கக்கூடிய எண்ணமானது கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தலாம். சரிங்களா? சரி, ஓகே. இதில் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இப்போது நாம் வேகமாக செயல்படுறோமா, டிஎன்பிஎஸ்சி வேகமாக செயல்படுதான்னு கேட்டிங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி தான். அதை நம்ம யாராக இருந்தாலும் ஒத்துக்கணும் தான். ஏன்னா இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி இந்த அளவுக்கு வேகமாக செயல்பட்டுருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் இப்போ வந்து நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தா டிஎன்பிஎஸ்சி அடுத்தடுத்து பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ அது வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருக்குது, ஒரு சப்போர்ட்டாக இருக்குது, ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஓகேவா? பாருங்கள், குரூப் 4 முடிஞ்சது, முடிஞ்ச அடுத்த கணமே வந்து குரூப் 2 நோட்டிஃபிகேஷன் விட்டாங்க. அது விட்ட உடனே அது முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 ரிசல்ட்டு. ஓகேவா? அது குரூப் 4 ரிசல்ட்டுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, அடுத்த குரூப் 4 எப்போன்றத சொல்லிட்டாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஓகேவா? டிசம்பர் மாதம் போடக்கூடிய அந்த ஆனுவல் பிளானர் வந்து அக்டோபர் மாதமே விட்டுட்டாங்க. ஸோ 3 மாதம் என்னையா பண்ண போகிறீங்க? உங்களுக்கு தான் இந்த வருஷத்துக்கு முக்கியமான எக்ஸாம் முடிஞ்சு போச்சுல, நான் டிசம்பர் மாதம் வச்சு நானாக பண்ண போகிறேன், முன்னாடியே விட்றேன் படுறா அப்படின்னு சொன்னால் பண்ண டிஎன்பிஎஸ்சியை ஒரு 3 மாதத்துக்கு, அதாவது அக்டோபர் மாதம் விட்டாங்க. ஸோ அப்போ அப்படின்னும் போது அதே மாதிரி ரிசல்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டாங்க. ரிசல்ட்டு விட்டதும் இல்லாமல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் உடனே பண்ணிட்டாங்க. ஸ்டார்ட் ஆகிடுச்சு, போயிட்டுருக்கு. அப்போ அப்படின்னும் போது அப்போது டிஎன்பிஎஸ்சி வந்து நம்ம நினச்சதை விட ஃபாஸ்ட்டாக மாறிட்டாங்க. ஓகேவா? அப்போ நம்மளும் அதுக்கேற்ற வேகத்தோடு பயணித்தாதான் நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற முடியும். ஆனால் இன்னுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில காரணங்களால் இன்னும் கூட படிக்காமல் இருக்கும். ஓகேவா? அதில் மிக முக்கியமான காரணங்கள் என்னன்றதை நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். தயவு செஞ்சு இந்த காரணத்துக்காக நீங்கள் படிக்காமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மிகப்பெரிய தப்பு பண்ணுறீங்கன்றத அர்த்தம். அந்த தப்பை பண்ணீங்க அப்படின்னா திரும்பவும் என்ன பண்ணணும், அடுத்த கால்ஃபருக்கு உட்காந்து படிச்சுட்டு தான் இருக்கணும். இந்த கால்ஃபரில் வேலை வாங்கிட்டு போக போகிறீங்களா, இல்லை கால்ஃபருக்கு கால்ஃபர் உட்காந்து படிக்க போகிறீங்களா? ஓகேவா? நம்ம சச்சின் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வடிவேலு இருப்பார்ல, காதலுக்கு மரியாதை கொடுத்தா மட்டும் பத்தாது, கற்றுக் கொடுத்த வாத்தியாருக்கும் மரியாதை கொடுக்கணும். அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கிளாஸில் 9 வருஷமாக படிச்சுட்டு இருக்குன்னு சொல்கிறத பற்றி அதே மாதிரி நம்மளும் வந்து எல்லாரும் டிஎன்பிஎஸ்சி மதிக்காமல் பாஸ் பண்ணிட்டு போகிறாங்க சார். ஆனால் டிஎன்பிஎஸ்சிக்காக உசிரியே கொடுப்பேன் சார், கடைசி வரைக்கும் என் உயிருள்ள வரை நான் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கே படிப்பேன் சார் அப்படின்னு என்ன படிக்க போகிறீங்களா? கண்டிப்பாக யாரும் இருக்க மாட்டீங்க. ஓகேவா? ஸோ அப்போ நம்மளும் அப்படி படித்தோம் அப்படின்னா வடிவேல் மாதிரி காமெடி பீஸாக மாறிடும். ஓகேவா? அப்போ நம்ம வடிவேல் மாதிரி காமெடி பீஸ் ஆகக்கூடாது அப்படின்னா உட்காந்து படிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போது நல்லா கவனிச்சிங்க, கிட்டத்தட்ட வந்து அக்டோபர் மாதம் வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. ஆனுவல் பிளான், அதாவது ஆனுவல் பிளான் விட்டுருந்தாங்க. அதில் வந்து 3 exam, group 4, group 2, group 1, 3 exam எப்போ வருதுன்றத ஒரு விஷயத்த ப்ரீ பிளானாக கொடுத்துருந்தாங்க வித் டேட்டோட. ஓகேவா? ஸோ அந்த டேட்டோட கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, அப்போ எல்லார் மத்தியிலும் நின்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வேக்கன்சி சொல்லியிருக்கலாம். அந்த வேக்கன்சி சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு பூஸ்ட் எனக்கு கிடச்சிருக்கும்.
ஓகேவா? அப்படி நம்ம வந்து ஒரு தாட் வரும். ஓகேவா? உண்மையிலே வந்து பார்த்தோன்னா வேகன்சி கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம். எத்தனை வேகன்சி கொடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இப்போ வந்து குரூப் 4க்கு ஒரு 1000 வேகன்சி சொல்கிறாங்க. 1000 வேகன்சி விட்டாலும் 10,000 வேகன்சி விட்டாலும் நீங்கள் போக போகிறது ஒரு போஸ்ட்டு தான், நீங்கள் எடுக்க போகிறது ஒரு போஸ்ட்டு தான். அப்போ அது நீங்கள் வந்து வேக்கண்ட்டை பற்றி யோசிக்கிறீங்க. தயவு செஞ்சு இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு படிக்கிறேன் சார், வேக்கன்சி கம்மியாக இருக்கு. ஏன்னா இந்த வேக்கன்சி இல்லாமல் படிக்கிறது தான் நல்லது. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்சி தெரியாது, அப்போ நம்ம உட்காந்து ஒழுங்காக படிக்கணும் அப்படின்னு தோணும். இதுவே நம்ம வேக்கன்சி வந்து ஒரு 10,000 10,000 வேக்கன்சிப்பா, அப்போது நம்ம ஈஸியாக கிடச்சிருமோ ஒரு தாட்டில் மெத்தனத்தெல்லாம் படிக்காம விட்டுரும். இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. ஆனால் 10,000 பார்த்தா நம்ம கம்யூனிட்டிக்கு பிரித்து பார்த்தா அப்படின்னா ரொம்ப கம்மியாக வரும். ஓவராலாக 10,000 இருக்கும். அதில் வந்து டைப்பிஸ்ட்டு பிரியும், ஸ்டூடெண்ட் டைப்பிஸ்ட்டு பிரியும், அதுக்கப்புறம் விஓ பிரியும், அப்புறம் ஃபாரஸ்ட்டு பிரியும். ஓகேவா? அதெல்லாம் பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் இருக்குது. BC, MBC, SC, ST, SCA, BC Muslim, OC, ஓகேவா? அதுக்குள்ளே பிஎஸ்டிஎம், ஓகே, அப்புறம் விமன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விடோ, டிஸ்ட்ரிக்ட் விடோ, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ் சர்வீஸ்மேன். இந்த மாதிரி பிரிஞ்சு போகும்போது நமக்கு எப்படி வரும்? கிட்டத்தட்ட 10,000 வேக்கன்சி இருக்காமல் இருக்கும். ஆனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஞ்சி பொறுத்த என்னவோ 300 400 வேக்கண்ட்டு தான். அதிகபட்சம் ஒரு 1000 வேக்கன்ட் வச்சுக்கலாமே. அப்போது அப்படின்னும் போது நம்ம இந்த வேக்கன்சியை பார்த்து தயவு செஞ்சு படிக்காதீங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு வேக்கண்ட்டை க்ரியேட் பண்ணுறதுக்கு படிங்க. இந்த ஒரு முட்டாள்தனத்தை, முட்டாள்னு கூட சொல்ல முடியாது, ஓகே, ஏன்னா முட்டாள் கோச்சிப்பாங்க. இது வந்து ஒரு அடி முட்டாள்தனம். எது இவ்வளோ வேக்கண்ட்டு தான் படிப்பேன். ஏன்னா இது என்னென்னா இப்போது ஒரு சில வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி அதிகமாக இருக்குன்றதுக்காக அப்ளை பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள் வந்து போன குரூப்பில் எடுத்துக்கலாமே, 2022 2022 ஒரு குரூப் எக்ஸாம் நடத்தினாங்க. அதில் கிட்டத்தட்ட 5000 வேக்கன்சி. ஸோ அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணக்கூடிய கவுண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 லட்சம் பேர். 2022 குரூப் 2 எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிங்களோ 11 லட்சம் பேர். ஆனால் இப்போ ரீசெண்டாக நடந்த இந்த குரூப் 2 எக்ஸாமுக்கு எவ்வளோ பேர் அப்ளை பண்ணிக்க அப்படின்னா 7.5 லட்சம் பேர் அப்ளை பண்ணிக்காங்க. எவ்வளோப்பா? 7.5 லட்சம் பேர். நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போது 2022னா 2021 ஒரு பேட்ச் வெளியே வந்திருக்கும், 2022 ஒரு டிகிரி கேண்டிடேட் வெளியே வந்திருப்பாங்க, 2023 ஒரு டிகிரி கேண்டிடேட் வந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ எப்படி பார்த்தாலுமே டிகிரி படிச்சும் இன்க்ரீஸ் தான் ஆகிருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு சரி ஓகே, அப்படியே கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 லட்சம் பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்எலிஜிபிள் ஆகட்டும்பா. அப்போ மீதி இருக்காங்களா 10 லட்சம் பேர், ஒரு 50,000 பேர் படிச்சு வெளியே வந்துட மாட்டாங்களா? அப்போ 1 லட்சத்தி சரி அந்த 10 லட்சம் 11 லட்சம் கூட பார்த்தீங்கன்னா இருக்கணும், 10,50,000 இருக்கணும். ஆனால் எவ்வளோ இருக்குது? 7.5 லட்சம் தான். அப்போது மீதி எங்கே போனாங்க? ஓகே, மீதி அந்த 3 லட்சம் பேர் எங்கே?
யோசிச்சு பாருங்கள். ஸோ அப்போது அந்த 3 லட்சம் பேர் யார் அப்படின்னா வேக்கன்சியை பார்த்து அப்ளை பண்ணுவாங்க. 5000 போஸ்ட்டு நமக்கு கிடைக்கும், நம்ம ஈஸியாக உள்ளே போயிடலாம் அப்படின்னு வந்தவங்க. இப்போது என்ன ஆயிடுச்சு, 2000 வேகன்சின்னு போது 2000 வேகன்சி நமக்கு எங்கேப்பா கிடைக்க போகுது, 5000மே நமக்கு கிடைக்கல, 2000 கிடைக்கும். பாதி பேர் அப்ளையே பண்ணாம விட்டாங்க. ஸோ அப்ளை பண்ணாமே பாதி பேர் தோற்று போயிட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போது வேக்கன்சியை பார்த்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வேலைக்கு போக முடியாது, வேலைக்கு ஆக மாட்டீங்க. அதை நல்லா மனசு வச்சுக்கங்க. ஓகேவா? ஏன்னா எவ்வளோ வேக்கன்சி இருந்தாலும் பா இவர் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டுப்பா, இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா டபுள் டமாக்கா ஆடி ஆஃபரில் வந்து என்ன பண்ணுவோம், 2 போஸ்ட்டாக கொடுத்துருவோம். ஓகே அப்பா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 6 மாதம் வந்து இந்த போஸ்ட் ஒர்க் பண்ணுங்கள், 6 மாதம் அந்த போஸ்ட் ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் தான் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டில் அப்படி நமக்கு 2 போஸ்ட் கொடுக்க போகிறாங்களா? கிடையாது. அப்போது நீங்கள் டாப் மோஸ்ட் ரேங்க் எடுத்தாலுமே உங்களுக்கு ஒரு போஸ்ட்டு தான். அப்போ ஒரு போஸ்ட் எடுக்க போகிற நீங்கள் எதுக்கு வந்து வேக்கன்சியை பற்றி ஃபீல் பண்ணுறீங்க? வேக்கன்சி எவ்வளோ வந்தாலும் எனக்கு ஒரு போஸ்ட் இருக்குது அப்படின்ற எண்ணத்தோடு படிங்க. ஓகேவா? அப்படி படிச்சின்னா உங்களுக்கு வேலை இருக்குது. ஓகேவா? இல்லையா டாப் மோஸ்ட் ரேங்கே நான் தான் சார் போய் உட்கார போகிறேன், டாப் 100 சார், எவ்வளோ வேக்கன்ஸும் 1000 வரட்டும், 2000 வரட்டும், 3000 வரட்டும், 5000 வரட்டும், ஏன் 10,000 கூட வரட்டும் சார், நான் எடுக்க போகிறது ஒரு போஸ்ட் தான் சார். நான் டாப் 100க்குள்ளே வரப்போகிறேன் சார், டாப் 100க்குள்ளே நான் வரப்போகிறேன். எனக்கு வேக்கன்சி எவ்வளோ வந்தால் எனக்கு என்ன சார் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக 8 மாதம் நீங்கள் வேலைக்கு போகலாம். ஆனால் அதை விட்டுட்டு இன்னுமே வந்து நான் வந்து வேக்கன்சி வந்தால் படிக்கலாம் சார், இன்னும் எவ்வளோ வேக்கன்சி எவ்வளோன்னு சொல்லிட்டு சொல்லியா சார், வேக்கன்சி ஒரு 6000 வந்துச்சுன்னா படிக்கலான் இருக்கேன், அதுவே கம்மியாக வந்துச்சுன்னா கம்மியாக வந்தாலும் படிக்க தான் போகிறீங்க. அதான் உண்மையான விஷயம். என்னென்னா படிக்காத ஒரு சாக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, ஏன்னா இந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா காலகட்டத்திலுமே எல்லா ஸ்டூடெண்ட்டுமே பண்ணது தான். அதை பண்ண வேலைக்கு ஆகாதவங்க வேறு வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. வேலைக்கு ஆகணும், அதாவது வேலைக்கு ஆகணும்னு நினச்சி படித்தவங்க வேலை வாங்கிட்டு இனி அரசு அதிகாரியாக இருக்காங்க. குரூப் 4 கிளியர் பண்ணுறாங்க, குரூப் 2 கிளியர் பண்ணுறாங்க, குரூப் 1 கிளியர் பண்ணுறாங்க. குரூப் 1 கிளியர் பண்ண சும்மா இல்லை, என்ன பண்ணுறாங்க, யூபிஎஸ்சி போகிறாங்க. ஓகேவா? இதுக்கு டேரெக்டாக யூபிஎஸ்சி போகலாமே நம்ம யோசிக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்குண்டான படிகள் வந்து ஒவ்வொன்றா இருக்கும். ஓகேவா? அவங்களோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க முயற்சி பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ படிக்கிறவங்க படிச்சுட்டு தான் இருக்காங்க, படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்துறவங்களும் ஏமாற்றிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? படிக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குது, ஏமாத்துறவங்களுக்கு ஏமாற்றமே கிடைக்குது. ஓகேவா? அதனால் தயவு செஞ்சு பாருங்கள், வேக்கன்சி பார்த்து படிக்கிறேன், நோட்டிஃபிகேஷனை பார்த்து படிக்கிறேன், கால்ஃபரை பார்த்து படிக்கிறேன், ப்ராப்பரான ஆனுவல் பிளானரை பார்த்து படிக்கிறேன். சார் இது பொத்தாம் பொதுவாக தானே போட்டிருக்காங்க, ப்ராப்பரான ஆனுவல் பிளான் டிசம்பர் ரிலீஸ் பண்ணுவாங்க சார், அதில் தெரிஞ்சிடும் சார் எவ்வளோ வேக்கன்சின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் படிக்கிறேன் சார், அதுக்கப்புறம்லாம் படிச்சேன்னா வேலைக்கு வாங்க மாட்டேன். ஏன்னா நல்லா கவனிச்சிங்க, ஆனுவல் பிளானர் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு கூட்டம் உட்காந்து படிக்கும்.
ஒவ்வொரு எக்ஸாமும் சரி, நீங்கள் குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 இது நான் சொல்ல வரல, ரயில்வே எக்ஸாமாக இருக்கட்டும், ஸ்டாஃப் செலெக்ஷனாக இருக்கட்டும், யூபிஎஸ்சியாக இருக்கட்டும், கால்ஃபர் வருதுலாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. ஒரு கூட்டம் இருக்கும், அந்த கூட்டம் வந்து பார்த்தோன்னா கூட்டம் கூட்டமாக வேலைக்கு போவாங்க. பார்த்துருக்கீங்களா? உட்காந்து படிப்பாங்க. இப்போ நியூஸில் ஏதோ ஒன்று படிச்சிருந்தேன், ஓகேவா, ஒரு லைப்ரரியில் படித்த மொத்த பேருமே வந்து வேலைக்கு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமாக. ஸோ அந்த கூட்டம் எப்பேற்பட்ட கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க கால்ஃபர்லாம் பார்க்க மாட்டாங்க. எனது தொழில், நம்ம பாரதியார் சொல்லும் போது எனது தொழில் கவிதை எழுதுவது அப்படின்ற மாதிரி, எனது தொழில் படிப்பது, வேலைக்கு போகும் வரை படிப்பது, அவ்வளோதான். இங்கே அதுதான் நீங்கள் பண்ணணும். ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டவசமாக வந்து எப்போ கால்ஃபர்னு சொல்லிட்டாங்க, அப்போ என்ன பண்ணீங்க, அந்த அதிர்ஷ்டத்தோடு படிக்கணும். ஓகேவா? இந்த அதிர்ஷ்டம் ஒழுங்காக பயன்படுத்தினா உங்களுக்கு அதிர்ஷ்டம், பயன்படுத்தினா அதிர்ஷ்டம், அது இஷ்டத்துக்கு மாறிடும். ஓகேங்களா? ஸோ அப்போது இது வரைக்குமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து படிக்காமல் இந்த 1.5 மாதத்தை வீணடிச்சிருப்பீங்க. நீங்கள் நல்லா படிக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு வந்து நீங்கள் உங்களுக்கு அந்தளவுக்கு பயன் தரதாக இருக்காது. ஆனால் படிக்காமல் இதுக்கப்புறம் படிக்கலாம் சார், இதுக்கப்புறம் தான் படிக்க போகிறோன்னு யோசிக்கிறவனுக்கு கண்டிப்பாக இது வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஓகேவா? அதனால் நல்லா கவனிச்சிங்க. இப்போது நீங்கள் மாறாமல் மாற்றத்தை ஏற்படுத்தாமல் நீங்கள் இன்னும் படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா, ஏமாற்றிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாம் கிட்ட வரும்போது ஒரு தடுமாற்றம் ஏற்படும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே உட்காந்து படிச்சிருங்க. ஓகேவா? எதனா படிங்க, டிஎன்பி சிலபஸ் ஓரியண்டாக எதோ ஒன்றா படிங்க. சார் தமிழ் படிக்கணுமா, மேக்ஸ் படிக்கணுமா, ஜிகே படிக்கணுமா, எதை படித்தாலும் ஓகே தான். எதை படித்தாலும் இப்போது எல்லாத்துலேயும் கொஷின் கேட்குறாங்க, இந்த சப்ஜெக்ட் மட்டுன்றதுலாம் கிடையாது. அதேமாதிரி இதுக்கப்புறம் படித்தா என்னால் கிளியர் பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியும். இதுக்கப்புறம் நீங்கள் உட்காந்து சார் நான் டிஎன்பிஎஸ்சி பிகினர், இதுக்கப்புறம் படித்தா என்னால் கிளியர் பண்ண முடியுமா, கண்டிப்பாக முடியும். அந்த கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்குது. ஓகேவா? நம்ம எப்படி சொல்கிறது, எப்போ ஆரம்பிக்கணுன்றது முக்கியம் இல்லை, எப்படி முடிக்கணுன்றது தான் முக்கியம். ஓகே, நம்ம சிம்பு சொல்லலை, யார் ஃபஸ்ட்டு வரான்றது முக்கியம் இல்லை, லாஸ்ட்டில் யார் ஃபஸ்ட்டு வரான்றது தான் முக்கியம். கரெக்டாக சொல்லனா கரெக்டாக தான் நினைக்கிறேன். சரியா? எஸ்டிஆர் ஃபேன்ஸ் தான் கோச்சிக்காதீங்க. ஸோ அப்போ அப்படின்னும் போது அப்போது இப்போத்துலேருந்து ஆரம்பித்து நீங்கள் உட்காந்து ப்ராப்பரான கைடன்ஸோடு படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த 8 மாதங்களை வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 4 என்ன பண்ண போகிறோன்றது வீடியோஸ் வந்து நம்ம ரெகுலராக யூடியூப்பில் வந்து கொடுக்க போகிறோம். சரியா? ஸோ ஒழுங்காக ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு அகாடமியை ஃபாலோ பண்ணி, இல்லை வந்து ஆஃப்லைன் கிளாஸ் ஏதோ ஆன்லைன் கிளாஸ் ஏதோ படிக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அவங்க சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு போங்க. இது வரைக்கும் பண்ணலாலும் பரவாயில்ல, நீங்கள் ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஆஃப்லைன் கிளாஸ் வந்து போகலாம். அப்படி போனீங்கன்னா அங்கே போயிட்டு அந்த ஸ்டாஃப் கிட்டே இல்லை வாத்தியார்கிட்ட போயிட்டு, சார் இது வரைக்கும் நான் படிக்கல, இதுக்கப்புறம் நான் எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும்னு சொல்லிட்டு கேளுங்க, தப்பு கிடையாது. இது வரைக்கும் நீங்கள் சார் நான் வீட்டிலேருந்தே படிக்கிறேன் சார், நோ ப்ராப்ளம்.
ஓகேவா? பேட்ச், அதாவது அகாடமி போய் தான் படிக்கலாம் கிடையாது. ஓகே, படிக்கிறவங்க எங்கே போனாலும் படிப்பாங்க, படிக்காதவங்க எங்கே இருந்தாலும் படிக்க மாட்டாங்க, அவ்வளோதான் விஷயம். ஓகேவா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு போஸ்ட்டு தான். எவ்வளோ போஸ்ட் வரும்னு யோசித்து டைம் வேஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா கடைசியில் நீங்கள் தான் வேஸ்ட்டாக மாறிடுவீங்க. ஓகேங்களா? உங்கள் லைஃப் ரொம்ப ஒர்ஸ்ட்டாக மாறிடும். அதுவே நீங்கள் உட்காந்து படிச்சிங்கன்னா இந்த ஒர்ஸ்ட்டு ஃப்யூச்சரில் பெஸ்ட்டாக கூட மாறிடும் உங்களுக்கு. ஓகேவா? பாருங்கள் எவ்வளோ டைம் எவ்வளோ ரைமிங் வருதுன்னு பாருங்கள். சார் படிக்கணும்னு சொல்லும்போதே இவ்வளோ ரைமிங் வருது அப்படின்னா நீங்கள் ஒழுங்காக படிச்சீங்கன்னா ஃப்யூச்சரில் உங்கள் டைமிங் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் வந்து இந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கால் பண்ணப்போ எல்லாமே சொல்கிறது என்ன அப்படின்னா, சார் போஸ்டிங் விடவே இல்லை சார், எவ்வளோ வேக்கன்சின்னா ஓரளவுக்கு மோட்டிவேஷனாக வந்திருக்கும், ஆனால் எவ்வளோன்னு சொல்லலையா, அதனாலே படிக்க தோண மாட்டேங்க சார் சொன்னீங்க. அதுக்கு தான் இது மாதிரி நிறைய பேர் இருக்கலாம், அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ நல்லா கவனிச்சிங்க, எவ்வளோ போஸ்ட் இருந்தாலும் நீங்கள் எடுக்க போகிறது ஒரு போஸ்ட்டு தான். அந்த ஒரு போஸ்ட் என்னன்றதை முடிவு பண்ண பொறுத்து நீங்கள் படிக்கக்கூடிய படிப்பு தான். அதனால் இன்னிலேருந்து படிக்க ஆரம்பிங்க, கண்டிப்பாக வேலைக்கு போகலாம். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து பயணிங்க துரோணா அகாடமியோட. Thank you.